உறவுகளுக்கு வணக்கம். சமீபத்தில் வெற்றிமாறன் எடுத்த இந்த விடுதலை பாகம் 2 வந்து ஆனால் சீமான் வந்து சிறப்பு காட்சிக்கு அழைக்கப்படலை அப்படின்ட்டு பலவேறு கருத்துக்கள் வந்து எக்ஸ்தலத்தில் பதிவிட்டதை பார்த்தோம். திருமுருகன் காந்தியெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க, என்னங்க தமிழ் புலிகள்னு சொல்லி அவனையும் கூப்பிட்டு வச்சிருக்காங்க. சீமானை வந்து வெறுத்துட்டாரு, உதறி தள்ளிட்டாரு வெற்றிமாறன். ஆஹா ஓஹோன்னு இந்த திமுக கிட்ட 200 ரூபா காசு வாங்கிட்டு சோத்துக்கு பதிலாக நரவல் திங்கிற நாய் கபில அவன் எழுத்து எழுதிட்டு இருந்தான். என்னன்னு விசாரிச்சு பார்க்கும் பொழுது அது ஒரு முட்டா பீஸ், அப்படிதான் எழுதும். அது ஒன்றும் கிடையாது. அண்ணனுக்கு அதை விட அரசியல் நேரம், அரசியல் பணி அதிகமாக இருந்தது. இப்போ அந்த வெற்றி விடுதலை 2 பாகம் 2 காட்டிலுமே எண்ணூர் அந்த அனல் மின் நிலையத்தை விரிவாக்கத்தை எதிர்ப்பா அண்ணன் பேசியது பயங்கரமாக அந்த ஒரு பேசுபொருளாக மாறியுள்ளது. உயிர் உள்ள வரை நான் வந்து செய்ய விட மாட்டேன் அப்படின்ட்டு அண்ணன் பல கருத்தை சொல்லியிருக்காரு. அது ஒரு புறம். இந்த thadarahim அவர் ஒரு நேர்காணல்ல, அதாவது யார்கிட்டன்னு பார்த்தா அது அசிங்கம் தெரிஞ்சு, அதுக்கு மனித கழிவுன்னு தெரிஞ்சு காலை வச்சு மிதிச்சா எப்படி வந்து நமக்கு அசிங்கமாகுமோ அதே போல முக்தார் அழைப்பு எடுத்தனால போயிருக்காரு. அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அவரும் ஒரு இஸ்லாமிய சகோதரா இருக்கனால அவனை தூக்கி விடுவோம் அப்படின்னு சொல்லி போயிட்டார். அவரே ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார். அப்படி போகும்பொழுது அந்த நாயிட்ட உட்கார்ந்து அந்த நாய் சில கேள்வி கேட்குது. அதாவது இந்த தமிழ்நாட்டுல என்னென்னமோ பிரச்சனைகள் இருக்கு, என்னென்னமோ பிரச்சனைகள் நடக்குது, அதை பத்தி எல்லாம் கேள்வி கேட்கிற தொடர்ச்சியா வந்து இப்ப இந்த விழுப்புரத்துல பெய்த மழை அது சம்பந்தமா பேசியிருக்கலாம், அதை பத்தி பேச கிடையாது. இல்ல அவர் வழக்கு சம்பந்தமா பேசியிருக்கலாம், அதை பத்தி பேச கிடையாது. அல்லது இந்த எப்படி சொல்றது, இஸ்லாமியர்களை பத்தி அந்த சிறை கைதியா அடைச்சு வச்சிருந்தாங்களே அப்பா, அவரை பத்தி பேசியிருந்திருக்கலாம். இப்ப இறந்து போனாரே அவரு, அவரை பத்தி பேசியிருக்கலாம். எப்போ வந்து அந்த சிறை கைதிகள் விடுதலை செய்வாங்க அப்படின்னு சொல்லி அதை பத்தி பேசிருக்கலாம். எவ்வளவோ இருக்கு. அதாவது ஒரு சிறுபான்மை சமூகம் சொல்லக்கூடிய அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய முக்தார், அது நான் சொல்லல, திமுக திராவிடன் சொல்லி தெரியுறாங்களே சிறுபான்மைன்னு, அவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய இந்த முக்தார் அவர்களுக்கு ஆதரவாக ஏதாவது ஒரு கேள்வியை கேட்டு ஏன் இது போல இருக்கே அப்படின்னு ஒரு ஊடகமா செயல்படலாம். இந்த நாய்க்கு தான் எதுவுமே கிடையாது. ஊடக அரணா தெரியாது. ஊடகம் கற்பழிக்கப்படுறது, கண்முன்னே கற்பழிக்கப்படுறது எப்படின்னா இந்த நாய் மூல காணொலியில பாத்துக்கலாம். ஏன்னா அவ்வளவு கேவலமான சொற்களை அவ்வளவு ஒரு இவன் தான் பெரிய புடுங்கிங்கிற மாதிரி சில பல கலை என்னமோ பலான கதைகளை சொல்லி அசிங்கப்படுத்தி அந்த ஊடகத்தை அரணை கெடுக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னா இந்த முக்தார். அவர் தொடர்ச்சியான thadarahim பத்தி சில கேள்விகளை கேட்ட என்னன்னு பாத்தீங்கன்னா, விமர்சனம் செய்யக்கூடிய ஆள் யாருன்னா அண்ணன் சீமான். சீமானையும் நாம் தமிழர் கட்சி விமர்சனம் செய்ய வேண்டியது. அதுக்கப்புறம் சவுக்கு சங்கரை விமர்சனம் செய்ய வேண்டியது. இதுல அண்ணன் சீமானை விமர்சனம் செய்யறதை பார்த்தீங்கன்னா தரங்கட்ட வார்த்தை, யார் குப்பன்னு தெரியாம குப்பை குப்பை குப்பன்ட்டு குப்பை வாயே சொல்லி தெரியுது. நம்ம அவனை எவ்வளவோ அடி வேணாலும் அடிக்கலாம், அந்த அறிவு கட்ட நாயை செருப்பை கழட்டி எப்படி வேணாலும் நம்ம அடிக்கலாம். சரி, இது ஒரு நாய், இதுக்காக நம்ம ஒரு காணொலியில போட வேணாம் அப்படின்னு தான் நம்ம போனோம். இருந்தாலும் வந்து அவர் மறுப்பு தெரிவிச்சிருந்தார். நான் நிறைய பேசினேன், ஆனா அந்த நாய் கட் பண்ணிட்டான். டேய் மாமா உனக்கு இருக்குடா அவன் அப்பெல்லாம் அவனை செருப்பை கழட்டி அடிக்கிறேன் நான் சொல்லி திடீர்னு நான் வச்சுட்டேன் அப்படின்னு சொன்னார். இப்ப இந்த முக்தாரோட வேலை என்ன அப்படின்னா, திமுகவோட நேரடி கட்டுப்பாட்டில் தான் இருக்காரு. இந்த ஊடகம் அவர் வச்சக்கூடிய அந்த வலையொலி தொடங்குவதற்கும் அதுக்கு ஆதரவு தருவதற்கும் அவருக்கு பணம் கொடுக்க வேண்டிய திமுக ஒரு ஹைனாக்களா வேலை செய்யறது யாரு அப்படின்னா இந்த முக்தார். இந்த முக்தார் வந்து நேரடியா அவர் ஒரு அஜெண்டா அவர் வச்சுக்காங்க. எப்படின்னா சீமானை இந்த இந்த இடத்துல இப்படி தாக்கணும், இப்படி தாக்கணும். அதாவது அமைச்சர் உதயநிதி சொல்லிடுவாப்ல, எப்படி அவர் ஐயா பெரிய சின்ன சமா வந்து ஆர்டர் போட்டுவாரு, நீ இவனை கூப்பிட்டு இந்த பேட்டியடு பேமெண்ட் வாங்கிக்கோ, நீ இவனை கூப்பிட்டு பேட்டியடு பேமெண்ட் வாங்கிக்கோ, நமக்கு வந்து நாம் தமிழர் கட்சியை வீழ்த்தணும். அதாவது நாம் தமிழர் கட்சி ஒரு ஆள் கிடையாது, நாம் தமிழர் கட்சியில ஒரு ஆட்களும் பெரிய ஆள் கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியது. ஊடகத்துல வந்து ஒரு ஒரு கவுன்சிலர் சீட் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டியது. இருந்தாலும் நாம் தமிழர் கட்சியை பார்த்து நடுங்கி தொடையோட காலோட மூத்திரம் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த அரசு வேற வழி இல்லாது அவர்கள் தமிழ் தேசியத்தை கட்டமைப்பு ஏற்படுத்திட்டாங்க. அடுத்து அவங்க வந்துருவாங்க, நம்ம என்ன பண்ணணும்னு தெரியாம இது போல கிறுக்கு பயிலையும் கேன பயிலையும் கூப்பிட்டு நீ அவரை கூப்பிட்டுரு, நீ இவரை கூப்பிட்டுரு, ஏதாவது ஒண்ணு நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக பண்ணு அப்படின்னு சொல்லி அந்த வேலையை செய்யறாங்க. அந்த வேலையை முக்தார் மட்டும் இல்ல, ஏகப்பட்ட மாமாக்கள் செய்யறாங்க அந்த வேலையை. எப்படின்னா நடுநிலையாக இல்லாம தொடர்ச்சியா வந்து ஒரே ஒரு ஆளை மட்டும் தாக்கி பேசுறது. இதுல குறிப்பா வந்து அந்த சவுக்கு சங்கரை பத்தி இந்த முக்தார் பேசும் பொழுது, சவுக்கு சங்கர் பத்திரம் பதிவு பண்ணியிருக்காருங்க. யாரு? மாலதி மாலதின்னு அந்த பொண்ணை ஏலம் விட்டு கண்ணா பண்ணான்னு பல பேட்டிகள்ல பேசி அசிங்கப்படுத்தி அவரோட புகைப்படத்தை பகிர்ந்து இப்படி ஒரு கேவலமான வேலையை செய்த பிறகு திடீர்னு பார்த்தா, இவங்க தான் மாலதியா, எனக்கு தெரியாது. இதெல்லாம் கேவலமா இல்ல? ஒரு ஒரு ஊடகத்துல நீ பயணிக்க போற, பொதுமக்கள் பார்த்து உனக்கு கீழே போட்டுட்டு இருக்கான் பாரு கமாண்டு, அத்தனை பதிலும் வேசி வாங்கணுங்க. என்னத்தை எழுதணும்னே தெரியாம எழுத வேண்டியது. நீ சிறப்பான நீ ஒரு ஆளா, நீ பயங்கரமா வந்து முக்தார அடிச்சுக்க ஆளே இல்லையா? எதுல மாமா வேலை பார்க்கறதுல முக்தார் அடிச்சுக்க ஆட்கள் கிடையாதுதான், அது உண்மைதான், அதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. அப்ப எவ்வளவு ஒரு கேவலமான தரங்கட்ட வார்த்தையை நீ பயன்படுத்துற. நயன்தாரா யாருன்னு தெரியாதுங்கிற, ராதாரவி யாருன்னு தெரியாதுங்கிற, இவங்களாம் யாருன்னே தெரியாம நீ ஒரு ஊடகத்தை நடத்துற, நீ அதுல பேசுற அப்படிங்கும் பொழுது உன்னோட நிலை என்னன்னு பாத்துக்க. உன்னோட ஸ்டேஜ் காலுக்கு கீழே தான் அவனெல்லாம் செருப்பா வேலை செய்ய தான் சரியா இருப்பேன். அப்படி ஒரு கேவலமான ஒரு பிறவி இதுல உட்கார்ந்துகிட்டு, அதாவது ஒரு ஒரு நேர்மை இருக்கணும், ஒரு உண்மை இருக்கணும். உட்காந்து காணொலி எடுக்கிறியா, நேரடியா எடு. இதே பாரிசாரன் எடுக்கிறேன்னு சொன்னீல, அவன் நான் ஒரு கேமரா தூக்கிட்டு வரேன்னு சொன்னா அப்படி இல்லை, அப்ப என்ன நீ ஓடுன? ஏன்னா நீ வந்து அதை நீக்கினா அவன் எடுத்து போட்டுருவான், அந்த பயம், அதனால வேறாண்டு ஓடி போயிட்ட. அப்ப தொடர்ச்சியாக இது போல வேலையை செய்வதற்கு காரணம் என்ன? முக்தார் ஒரு பொருட்டே அல்ல. நம்ம வந்து பேசக்கூடிய, நம்ம தாக்கி பேசக்கூடிய, நம்ம எதிர்க்கக்கூடிய ஒரு மாடல் அப்படின்னா அது திராவிட மாடலா சொல்லக்கூடிய இந்த அரசு தான். ஏன்னா இந்த ஸ்டாலினா இருக்கட்டும், அவரோட பையன் உதயநிதி ஸ்டாலினா இருக்கட்டும், அவருக்கு கீழே வேலை செய்யக்கூடிய அமைச்சரவையா இருக்கட்டும், இவங்க எல்லாமே யாரை எதிர்க்கணும் அப்படின்னா அண்ணன் சீமானை எதிர்க்க வேண்டும். ஏன்னா ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் கட்சியாக வளர்ந்து நின்றுட்டாரு. அது மட்டும் இல்லாம இந்த மண்ணுல இந்த மண்ணுக்கானவன் ஆள போறான் அப்படிங்கிற ஒரு நடுக்கம். எப்படி இந்த மண்ணுக்கு சொந்தமே இல்லாம திராவிடர்கள் சொல்லி அந்த தமிழர்களை ஆளக்கூடிய ஒரு பேச்சை வச்சிருக்கக்கூடிய இவர்கள் சீமான் அவர்களை பார்த்து நடுக்கம். அதன் காரணமாக இதே போல லூசு பயலையும் கிறுக்கு பயலையும் கேன பயலையும் லுச்சா பயலையும் இன்னொருத்தன் இருக்கான் அதர்மம்னு சொல்லிட்டு கர்மா, அவன் என்ன பேசுறான்னு தெரியாது. அதாவது நான் என்ன சொல்ல போறேன்னா ஆனா ஓனா எதையாவது ஒண்ணு சொல்ல வேண்டியது, ஆனா ஓனா ஏனா அப்படின்னு எதையாவது ஒண்ணு சொல்ல வேண்டியது. அவன் ஒரு கிறுக்கு பையன். இதே போல இந்த வேலைகளை செய்யறதுக்கு ஒரு கூட்டமே வச்சிருக்கு. இப்படி வச்சிருப்பதுக்கு காரணம் என்னங்கிறது மக்கள் நம்ம தெளிவா உணரணும். தொடர்ச்சியாக அண்ணன் சீமானை தாக்குவதும் நாம் தமிழர் கட்சியை தாக்குவதும் நாம் தமிழர் கட்சிக்கு இழப்பல்ல, மேலும் ஒரு படி வளர்த்து தான் விடுறாங்க. அதான் உண்மை. இந்த முக்தார் சொல்றாரு, திராவிடம் என்பது இனமா? ஏய், நீ இந்த உலகத்துல இருக்கியா? கொஞ்சமாவது வந்து மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? நீ thadarahim அவர்களை கேட்கிற 5 வேளை தொழுகிறீங்களன்னு நான் கேட்கிறேன், அந்த அந்த அதமான புனிதமான வேலையை செய்றியா? இந்த குரானை தொட்டாவது பாக்குறியா? என்னைக்கு இந்த தொழில் பாலியல் தொழிலுக்கு வந்தியோ, அதாவது பாலியல்னா ஊடக பாலியல் தொழிலுக்கு என்னைக்கு நீ வந்தியோ அன்னையில இருந்து அந்த குரானை புரட்டி பார்த்தியா? தொட்டிருக்க மாட்டா. இவ்வளவு ஒரு அசுத்தமான ஒரு கேவலமான வந்து ஒரு பிறவி, இப்படி வாழ்றதே கஷ்டமா இருக்கு. நீ நீ எப்படி நீ இப்ப நான் கேட்கிறேன், உன் குடும்பத்தை பத்தி நான் கேட்டுமா? உன் வீட்டுல ஏதாவது திமுக காரன் ஏதாவது கேட்டா உன் வீட்டுல யாரையாவது எங்கேயா அனுப்பிச்சு விட்டுருவியா? அங்க போய் அந்த பணியை செஞ்சுட்டு வாங்க, அங்க தட்டச்சு வேலை செஞ்சுட்டு வாங்க, இல்ல வந்து கணினி வேலை செஞ்சுட்டு வாங்க, ஏதோ ஒரு வேலைக்கு அனுப்பிச்சு விட்டுருவியா? நீ கேட்கிறீல, நீ அதை ஒருத்தரோட தனிப்பட்ட குடும்பத்தை தாக்கி பேசுறீல, அவங்கள்ட்ட இல்லாத உங்கள்கிட்ட என்ன இருக்கு அப்படின்னு. அப்ப அண்ணன் சீமான்ட்ட இல்லாத உதயநிதிட்ட என்ன இருக்கு? எதுக்கு பிடிச்சி தொங்குற காலை, ஏன் தொங்குற? அப்ப அந்த கேள்விலாம் இருக்குல்ல. நீ தேவையில்லாம அடுத்தவரோட தனிப்பட்ட புகைப்படங்களை பகிர வேண்டியது, அவர்களோட உரையாடல்களை பயன்படுத்த வேண்டியது. பத்தாவதுக்கு இங்க ஒரு அதிகாரி ஒருத்தர் இருக்காரு, காவல்துறை அதிகாரி, பெரிய அதிகாரி. அந்த அதிகாரியை போய் பார்த்து நேரில் சந்திச்சு அவர்கிட்ட இருந்து ஒளி நாடாக்களை வாங்குறது, அதை வெளியிடுறது கேவலமா இல்ல? இதுல இன்னொருத்தர் ஒண்ணுன்னா, அவன் அப்பா வீடியோவை எப்ப ரிலீஸ் பண்ண போறான் தெரியல, அவன் அப்பா வந்து யார் கூட எப்படி இருந்தான், எந்த பொண்ணோட எப்படி இருந்தான், எந்த பொண்ணு வாழ்க்கையை சீரழிச்சான் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை வெளியிட தெரியாம இருக்கக்கூடிய இந்த சூர்யாங்கிற நாய், அந்த நாய் கூட சேர்ந்துக்கிட்டு அந்த நாய் கூட ரகசிய உரையாடல் பண்ணிக்கிட்டு நீ பண்ற வேலையெல்லாம் என்னென்ன வேலை அப்படிங்கிறது தெரியாமையா இருக்கு. சொல்லு. இவ்வளவு ஒரு கேவலமான வேலையை தொடர்ச்சியாக செய்வதற்கு காரணம் என்ன?
காரணம் என்ன? எல்லோருக்குமே தெரியும், நீ ஒரு அயோக்கிய பைய, நீ ஒரு மாமாகரப்பைய, சூர்யா அதுக்கு மேல ஒரு மாமாகரப்பைய. அடுத்தவர்களை வந்து என்ன அவரோட காமலையில இருக்கு, இவரோட காமலைகள் இருக்கு, எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணி நீ ஊடகம் நடத்துறியா, செக்ஸி சேனல் வச்சு நடத்துறியா? ஒரே கேள்வி பதில் சொல்லு. நீ ஊடகம் நடத்துறியா இல்ல காம கலைகளை பத்தி சொல்லி தரியா? என்னமா அவர் வீடியோ இருக்கு இவர் வீடியோ இருக்குன்னு உன் வீடியோ ஒரு நாள் போறேன், உனக்கு திருமணமான பிறகு இருந்த வீடியோ ஒரு நாள் போட்டு விட பாக்குறோம். என்ன பேசுற உட்காந்து? ஏதோ ஊடகத்திற்கென்று ஒரு அரண் இருக்கு, ஒரு ஒரு பண்பா ஒரு ஒரு அடக்கம் இருக்கு. சும்மா உட்காந்து எதையோ பேசணும் அப்படின்னு பேசுனா அப்ப என்ன சொல்லுவாங்க? ஏதோ பெண்ணுக்காக அடிச்சுக்கிட்டாங்க, பெண்ணுக்காக அடிச்சுக்கிட்டாங்கன்னா ஒருவேளை அந்த பெண்ணு உன் பொண்டாட்டியா இருக்குமோ அப்படிங்கிற கேள்வி எல்லாம் இருக்குல்ல. அப்ப இது மாதிரி வேலைகளை செய்யறது தவறு. அப்ப நீ என்னத்தை பேசணுமோ அதை மட்டும் தான் பேசணும். தேவையில்லாத கருத்துக்களை பேசி புகுத்தி நல்லாவா இருக்கு? நீ எல்லாம் வந்து ஒரு ஊடகத்துல பயணிக்கிறங்கிறத கேவலமா இருக்கு. thadarahim அவர்கள் வந்து செய்த மிகப்பெரிய தவறு என்ன அப்படின்னா, நீ ஒரு சாணி சாணி தானே, நீ ஒரு மனித கழிவுன்னு தெரிஞ்சும் உன்னை மதிச்சார் பத்தியா, அதுதான் அவர் செய்த மிகப்பெரிய முட்டாள்தனம். அதை அவர் தவிர்த்திருந்தாருன்னா இந்த மாதிரி வேலைக்கே வேலை இல்லாம போயிருந்திருக்கும். ஏதோ உட்காந்துட்டு ஒரு வயிற்ற, அதாவது சீமான திட்டி தான் வயிறு வாயி அதெல்லாம் வளர்க்குற அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் அதுல ஒரு நெறி வேணாமா சொல்லு? ஒரு மண்ணும் ஒரு மயிரும் இல்லாம நீ என்னடா பெரிய, உனக்கு கமாண்டு போறவனை பார்த்தாலும் செருப்பை கழட்டி அடிக்கணும்னு தோணணும். எது சீமானை வெறுத்தவர்கள், நாம் தமிழ் கட்சியை வெறுத்தவர்கள், தமிழ் தேசியத்தை வெறுத்தவர்கள், தமிழர் அல்லாதவர்கள், எல்லோரையும் சொல்லல. அதாவது இந்த திராவிடத்துக்கு ஒத்து ஊதக்கூடிய வாடகை வாய்கள் போடுற அந்த பதிவுகள்லாம் பார்க்கும் பொழுது நீ என்னமோ பெரிய புறநாயை புடுங்கி மாதிரி, நீ என்னமோ பெரிய ஆளு வேறு மாதிரி, முக்தார் மாமா நீங்க வேற லெவல் அடிச்சிட்டீங்க, முக்தாருக்கு இணை முக்தாரே, என்னடா உன்னை லவ் பண்றாங்க நான் ஒருத்தன் இதுல போட்டிருக்கான், நீ அது மாதிரி ஆளா? நீ இழுக்கும் போது நினைச்சேன், ஆமாங்க இல்லைங்க அப்படின்னு நினைக்கும் போது நினைச்சேன், ஒருவேளை அவனா இருப்பானோ அப்படின்னு ஒருத்தன் வந்து போட்டிருக்கான் அதுல உன்னை லவ் பண்றேன் அப்படின்னு. அப்ப இது போல் கேவலமான வேலை செய்யறதுக்கு என்ன பேரு சொல்லி உன்னை அழைக்கிறதுனே தெரியல. மனித கழிவுன்னு சொல்லியாச்சு, வேசின்னு சொல்லியாச்சு. இவ்வளோ ஒரு அசிங்கம், ஒரு பொருளே அல்லாத, அதாவது வார்த்தைகளே இல்லாத ஒரு அசிங்கம்னா அது முக்தார் தான். இவ்வளோ ஒரு வேலையை செய்யறதுக்கு நாண்டுகிட்டு செத்து போகலாம் மிஸ்டர் முக்தார். அதாவது நீங்க இதுல என்ன ஒண்ணுன்னா, இஸ்லாமியராக இருந்து கொண்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக நீங்க வேலை செய்யறது தான் மிக மனவேதனையா இருக்கு. அது நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது கொஞ்சமாவது ஒரு செய்யும் தொழில கொஞ்சமாவது ஒரு அறம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா கவிழ்ந்தோட தான் போறேன். பெரிய பெரிய பேரரசுகளே வந்து கவிழ்ந்த பொழுது நீ இது என்ன பெரிய திமுக பெரிய சுண்டக்கா, அதுல நீ எங்க இருக்கன்னே தெரியாத ஏதோ ஒரு அக்கா நீ. அது நல்லா கவனத்துல கொண்டுகிட்டே வேலை செய்யணும். ஆனா நீ செய்ய மாட்ட. தொடர்ச்சியா நீ உனக்கு வேலை என்ன, யார உன்னோட ஊடகம் எதற்காக வளர்க்கப்படுகிறது அப்படின்னா அண்ணன் சீமானை எதிர்ப்பதற்கு மட்டும்தான். அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் தேசியத்தை கொஞ்சம் ஆதரவா யாராவது சீமானனுக்கு வர மாதிரி இருந்தா அவங்கள எதிர்ப்பதற்கு தான் உங்களோட ஊடகம் செயல்படுது, வேற எதுவுமே கிடையாது. மற்றபடி இந்த நாட்டுல எந்த பிரச்சனையும் இல்லை. கள்ளச்சாராயம் குடிச்சு யாரும் சாவல, இந்த மின் விபத்துல யாரும் சாவல, இந்த பேருந்து ஏறி யாரும் சாவல, மக்களுக்கு எதிரான திட்டங்கள் எதையுமே வந்து இந்த அரசு போடல. பரந்தூர் விமான நிலையம் பத்தி பேசல, இந்த எண்ணூர் அனல் மின் நிலையம் பத்தி பேசல, இந்த ஸ்டெர்லைட்ல அவங்களுக்கு அவங்க தப்பு செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி அவங்கள கண்டுபிடிச்சு தருவோம்னு சொன்னாங்க, அது நாசமா போச்சு, அதை பத்தி பேசல. இங்க வந்து அத்தியாவசிய பொருள் எதுவுமே இல்லை, எல்லாம் சரியா இருக்கு, மக்கள்லாம் நல்லா கொழுத்து நல்லா வாழ்றான் அப்படிங்கிற மாதிரி நீ தாக்கி பேசக்கூடிய ஒரு நபர் அண்ணன் சீமானா மட்டும்தான். இது உனக்கே இது கேவலமா இல்லையா? ஒரு வாய் சோறு எடுத்து திங்கும் போது ஐயோ நம்ம திங்கிறது வந்து சோறா இல்ல திமுகவோட அமைச்சர்கள் பேட்ட பியான்னு ஒண்ணு தெரிய வேணாம். இவ்வளவு கேவலமான வேலை செய்யறதுக்கு நாண்டுட்டு செத்து போயிருங்க முக்தார். நன்றி.